முக்கிய அமைச்சரான ஐ பெரியசாமி கடந்த ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியத்தின் சதியை முறைகேடாக ஒதுக்கீடு செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் இருந்து ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமியை விடுவித்து கடந்த ஆண்டு விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இனிமே ஐ பெரியசாமியுடைய வழக்கை தொடர்ந்து நடத்தலாம். முன்னாள் முதல்வர் மு க கருணாநிதியின் தனி பாதுகாப்பு அதிகாரி நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மற்ற இரண்டு நபர்களுடன் சேர்த்து விசாரணையை எதிர்கொள்ள அமைச்சருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளார். மேலும் விசாரணையை நாள்தோறும் நடத்தலாம். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் ஏதேனும் வழிப்பறி உத்திகளை கடைபிடித்தால் அவர்களை நீதிமன்ற காவலில் வைக்க விசாரணை நீதிமன்றத்திற்கு உத்தரவையும் இட்டிருக்கார். மேலும் வழக்கு விசாரணையின் முன்னேற்றம் குறித்த அறிக்கையை உயர்நீதிமன்ற பதிவாளர் ஜெனரலிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஒரு புதிய உத்தரவையும் வெளியிட்டிருக்கார். திமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த திரு ஐ பெரியசாமி அவர்கள் பணியாற்றிய போது மறைந்த முதல்வர் மு க கருண் மு கருணாநிதியின் தனி பாதுகாப்பு அதிகாரி கணேசனுக்கு மாசற்ற நேர்மையான அரசு ஊழியர் என்பதற்காக சென்னையில் உள் உயர் வருவாய் பிரிவினருக்கு மனை ஒதுக்கீடு செய்தது தொடர்பான வழக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மார்ச் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு டிவிஎஸ்சி வழக்காக பதிவு செய்யப்பட்டது. டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று அப்போதைய சட்டப்பேரவைத் தலைவர் பி தனபால் வழக்கு தொடர அனுமதி அளித்தார். இருப்பினும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் திரு ஐ பெரியசாமி சபாநாயகரிடமிருந்து அல்ல, வழக்கை நடத்துவதற்கான அனுமதியை ஆளுநரிடமிருந்தே பெற்றிருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல காரணங்களுக்காக விடுதலை மனு தாக்கல் செய்திருந்தார். எம்பி எம்எல்ஏ வழக்குகளுக்கான சிறப்பு நீதிமன்றம் ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மனுவை தள்ளுபடி செய்தது. அதன் உத்தரவை முறையே நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் எல்லாமே உறுதி செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த உறுதி செஞ்சது செல்லாது அப்படின்ட்டு தற்சமயம் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு ஐ பெரியசாமியோடைய தலையில் ஒரு இடியை போட்டுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அமைச்சரின் அமைச்சர்கள் I Periyasamy, Thangam Thennarasu, K K S S R Ramachandran, முன்னாள் அமைச்சர்கள் பொன்முடி, வளர்மதி ஆகியோருக்கு எதிரான வழக்கில் முதலில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். பிறகு திரும்பவும் அவருடைய வழக்கை தொடராங்க. இருப்பினும் இந்த வழக்குகளின் தீர்ப்புகளை மறு ஆய்வு செய்ய சுமோட்டோ எனப்படும் தாமாக முன்வந்து விசாரணைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எடுத்துக்கொண்டார். அவர் எடுத்துக்கொண்ட நாளிலிருந்து பல்வேறு துறை அமைச்சர்கள் எல்லாமே சிக்கிட்டாங்க. அதில் சிக்கிறது முக்கியமாக செந்தில் பாலாஜி, அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொன்முடி, ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசு, இந்த மாதிரி திமுகவில் இருக்கிற முக்கிய அமைச்சர்கள் எல்லாமே மாட்டிக்கினாங்க. திமுகவில் I Periyasamy, Thangam Thennarasu, K K S Ramachandran, அமைச்சர் பொன்முடி என அனைவர் மீதும் வழக்கானது பதிவு செய்யப்பட்டு வழக்கு விசாரணையும் முழுமையாக முடிக்கப்பட்டிருக்குங்க. அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த ஊழல் வழக்குக்கு தீர்ப்பு மட்டும்தான் வெளியாகும் நிலைமை வெளியானது தற்சமயம் உள்ளதுங்க. அதன்படி ஐ பெரியசாமி வ அவர்கள் இன்று முதல் ஆளாக நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். அடுத்தடுத்து பிப்ரவரி மார்ச் மாதம் இறுதிக்குள்ளார அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகள் அனைத்தும் முழுமையாக விசாரணை செய்து முடிக்கப்படும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியலில் மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றங்களை விரைவில் எதிர்பார்க்கலாம். அரசியல் சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.